பாப்பா, ஏன் பாப்பா அழுறீங்க? எங்க அப்பா அம்மா எங்க? அப்பா அம்மா தொலைஞ்சு போயிட்டாங்களா? அப்பா பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? பேர் என்ன? பால விநாயகமா. உங்க பேரு? தமிழ் இசையா? அப்பாவுடைய ஃபோன் நம்பர் தெரியுமா? தெரியாதா? இது என்ன பாப்பா? இது யார் எழுதி கொடுத்தா?
ஒரு போலீஸ் அங்கிள்.
ஓ, போலீஸ் அங்கிள் எழுதி கொடுத்தாங்களா? சூப்பர் பாப்பா, நான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். காட்டுங்க, ஃபோன் நம்பர் காட்டுங்க. 894074. ஹலோ, சார், பாலா சாருங்களா? சார், நான் உங்கள் பொண்ணு நம்ம பெரிய தெரு பக்கத்தில் இருக்காங்க. ஆமாம், நீங்கள் பதறாதீங்க. நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க. பாப்பா அழாதீங்க, அப்பா ஃபோன் பண்ணி வச்சு வந்துடுவாங்க.
பாப்பா, எங்கடா சாமி போன? அப்பா கூட ரொம்ப நேரமா தேடிட்டு இருந்தேன்டா. ரொம்ப நன்றி சார்.
இந்த ஆண்டு தீப திருநாள் நிகழ்ச்சிகளின் போதும் தீபத்தன்றும் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் மூத்த குடிமக்கள் காவல்துறை வழங்கும் அறிவுரைகளை கவனத்துடன் கடைபிடித்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.